أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في محكم تنزيله والفرقان مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله جل على ذكره، ونشهد أن محمدا رسول الله صلى الله عليه وسلم عبده وصفيه وخيرته على خلقه وأمينه على وحيه وحفيظه على أمته وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் ஹஜ்ரத் நபிகள் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வலியுறுத்தி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், இறைநேச செல்வர்கள், குறிப்பாக இந்த புனிதம் மிகுந்த ஜும்ஆவுடைய தினத்தில் அல்லாஹுடைய இல்லத்தில் அவனின் அன்பையும் அருளையும் வேண்டி விரும்பி அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ் நல்லடியார்களே, கனவான்களே, ஜமாத்தார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா மனிதனுக்கு பல்வேறு விதமான குணங்களை அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான்.
அவற்றில் ஒரே ஒரு குணம், அவன் மரணித்து கபரில் வைக்கப்படுகின்ற வரைக்கும் அவனுக்கு அது முற்று பெறாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், யக்புரு இப்னு ஆதம் வ யக்புரு மஅஹு இஸ்னானி. ஆதமுடைய மகன் குழந்தையாக பிறந்து அவன் வளர்ந்து வருகின்ற அத்துடனேயே அவனுடன் இரண்டு விஷயங்களும் வளர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அவன் மரணிக்கும் போதுதான் அதுவும் வளர்வதை நிப்பாட்டி விட்டு முடிவு கூறும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் மாஹுமா, அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன? ஒன்று, பணம் சம்பாதிப்பது, செல்வம் சேர்ப்பது. அவன் மரணிக்கின்ற வரைக்கும் அது முற்று பெறாது. வயதுகள் கூட கூட பணத்தின் தேவைகளும் அதற்கான ஆசைகளும் கூடிக்கொண்டே இருக்குமே தவிர குறையாது. ஒன்று, பணத்தினுடைய அந்த செல்வம் சேமிக்கணும், சம்பாதிக்கணும், நிறைய பணம் வேண்டும் என்கின்ற ஆசைகளுக்கு முற்று கிடையாது, நிறைவு கிடையாது. ஒன்று. இரண்டாவது, உலக வாழ்க்கையில இன்னும் நிறைய நாள் வாழணுமே என்று ஆசைப்படுவான். ஒரு எண்பது வயது கொடுக்கப்பட்டாலும் இன்னும் ஒரு பத்து வருஷம் இருந்தா நல்லா இருக்குமே, தொண்ணூறு வயது கொடுக்கப்பட்டாலும் இன்னும் ஒரு பத்து வருஷம் கிடைச்சா நூறு வருஷம் வரைக்கும் வாழலாமே என்கின்ற ஆசை மனிதனுக்கு இயற்கையாக இருக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதோடு மட்டுமல்ல, இந்த செல்வம் குறித்து சொல்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லுவார்கள், ஆதமுடைய மகனுக்கு லவ் அன்னலி இப்னி ஆதம் வாதியானி மின் தஹபின் லப்தகா சாலிதா. ஆதமுடைய மகனுக்கு ரெண்டு ஓடை அளவிற்கு தங்கம் கொடுக்கப்பட்டாலும் ஒண்ணு ஒண்ணு எக்ஸ்ட்ரா கிடைக்குமா, மூணாவதா ஒண்ணு கிடைக்குமா என்று ஆசைப்படுவானே தவிர ரெண்டு ஓடை நிறைய தங்கம் இருக்கிறதே இது போதும் என்கின்ற அந்த எண்ணம் அவனுக்கு வராது. இந்த ஹதீஸினுடைய இறுதியில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், இவனுடைய ஆசைக்கு முடிவு என்பது மரணத்தை தவிர வேறு ஒன்றும் கிடையாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் இயற்கையாகவே மனிதனை அப்படித்தான் படைத்திருக்கின்றான். குழந்தை பருவத்திலே இருக்கும் போது அந்த குழந்தைகளுக்கு ஒரு விதமான ஆசைகள், வாலிபனாக இருக்கும் போது அந்த வாலிப பருவத்திற்கு ஏற்ற ஆசைகள், திருமணம் முடித்ததற்கு பின்பாக தன் மனைவியோடு தன் மக்களோடு இருக்கின்ற போது ஒரு விதமான ஆசைகள், அதுவே பேரன் பேத்தி எடுத்த வயோதிகத்திற்கு வந்ததற்கு பின்னால் அங்கு வேறு விதமான ஆசைகள். ஒரு ஆசை முடிந்து இன்னொரு ஆசை தொடங்க ஆரம்பிக்குமே தவிர இதோடு ஆசைகள் முடிவு என்பதாக நாம் முற்று பெற்றுவிட முடியாது.
ஹதரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவாங்க, நான் ஃபாத்திமா என்கின்ற அந்த பெண்ணை, ஃபாத்திமா என்கின்ற அப்துல் மலிக் அவர்களுடைய மகள் ஃபாத்திமா அவர்களை திருமணம் முடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அல்லாஹ் அதை எனக்கு சாத்தியப்படுத்தி கொடுத்தார். ஃபாத்திமா அவங்களை நான் திருமணம் முடித்தேன். அதற்கப்புறம் நான் ஹிலாஃபத்தை ஆசைப்பட்டேன், இஸ்லாமிய ஜனாதிபதியாக நான் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அல்லாஹ் எனக்கு என்ன செய்தான்? ஹிலாஃபத்திற்குண்டான நசீபையும் அல்லாஹ் எனக்கு என்ன செய்தான்? கொடுத்தான். மூன்றாவதாக சொல்கிறார்கள், மரணிப்பதற்கு முன்பாக அல்லாஹ் என்னுடைய எல்லா குற்றங்களையும் எல்லா பாவங்களையும் மன்னிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அந்த ஆசை நிறைவேறுமா என்று தெரியவில்லை. அல்லாஹ் நிச்சயம் என்னை மன்னிப்பான் என்று நான் ஆதரவு வைக்கிறேன், ஆசைப்படுகிறேன் என்பதாக வரலாற்றில் எழுதப்படுகின்றது. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மனிதனுடைய ஆசைகள், மனிதனுடைய விருப்பங்கள், மனிதனுடைய லட்சியங்கள் என்பது ஒருபோதும் முற்று பெறாத ஒன்று. எல்லா நேரங்களிலும் ஆசைகள் மாறுபடுமே தவிர இதோடு எனக்கு போதும் என்கின்ற மனோபக்குவம் எதிலும் வராது. அப்படி ஒருவேளை போதும் என்கின்ற மனோபக்குவம் ஒருவருக்கு வருகிறது என்று சொன்னால் வயிறு நிரம்பனா அப்ப போதும், அது காலியானா திரும்ப வேணும், அவ்வளவுதான். அப்ப இந்த உலகத்தில் மனிதனுடைய ஆசைகள் என்பது எண்ணிலடங்கா ஆசைகள், எண்ணிலடங்கா விருப்பங்கள், எண்ணிலடங்கா லட்சியங்களை ஒரு மனிதன் கொண்டவனாக இருக்கிறார். இது எல்லாத்துக்கும் சேர்த்துதான் நம்ம என்ன செய்யறோம், நம்ம ஆசைகள்னு சொல்றோம். ஆனா இந்த ஆசைகள் விஷயத்துல மனிதர்களாக இருந்த நபிமார்கள் எவற்றை எல்லாம் ஆசைப்பட்டார்கள், சஹாபாக்கள் என்ன மாதிரியான ஆசைகளை என்ன செஞ்சாங்க, அவங்க வாழ்க்கையில கொண்டு இருந்தார்கள். இமாம் பெருமக்கள் தாபிஈன்களை போன்ற பெரும் பெரும் நாதாக்கள் அவருடைய உலக வாழ்க்கையில எது போன்ற ஆசைகளை கொண்டிருந்தார்கள் என்று நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாமா பூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகாக ரெண்டு கவிப்பாக்களை சொல்லுவார்கள். வன்னப்சு கத்திஃப்லி துஹ்மிலுஹு ஷப்பஅலா ஹுப்பிர் ரதாஇ தஃப்திமுஹு யன்ஃபத்மி. இந்த நப்சு இருக்கிறது அதுதான் ஆசைக்கான பிரதானம். அதுதான் என்ன செய்யும், ஒரு விஷயத்தை அடைய வேண்டும், ஒரு விஷயத்தை அனுபவிக்க வேண்டும், ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்படுவது நப்சுதான். அந்த நப்சுக்கு எப்பொழுதுமே மரணம் என்பது கிடையாது. அது மரணிக்கும் மரணிக்க வேண்டும் என்றால் மனிதன் மரணித்தாக வேண்டும். இந்த நப்சுனுடைய ஆசை குறித்து அழகாக சொல்லுவார்கள், ஒன் நப்சு கத்திஃபிலி. நம்முடைய நப்சு இருக்கிறதே அது கை குழந்தை மாதிரி, கை குழந்தை மாதிரி. எப்படிப்பட்ட கை குழந்தை? இன்துஹ்மில்ஹு ஷப்பஅலா, ரெண்டு வருடம் தான் தான் பெற்ற குழந்தைக்கு ஒரு தாய் அமுதூட்ட வேண்டும், பால் ஊட்ட வேண்டும். ரெண்டு வருடத்தில் அந்த தாய் என்ன செய்யணும்? தன்னுடைய குழந்தைக்கு பால் குடிப்பாட்டுவதை நிப்பாட்டணும். இல்லை எனக்கு வந்து ஆரோக்கியம் இருக்கு, என்னுடைய குழந்தைக்கு நான் என்ன செய்வேன், ரெண்டு வருஷத்துக்கு மேலவும் அமுதூட்டுவேன் என்று சொன்னால் மாமூஸ் ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுகின்றார்கள், ஷப்ப அலா ஹுப்பிர் இந்த குழந்தை வாலிபன் ஆனாலும் தன் தாயிடத்திலே பால் குடியை தேடி போய் நிற்பான். அது போன்றுதான் இந்த நப்சு என்பது. இந்த நப்சு என்பது எதை போன்று? ஒரு குழந்தையை போன்று. ரெண்டு வருஷத்துல மறக்கடித்தால் அது பால் குடியை மறந்து விடும். பால் குடியை மறக்கடிக்கலை என்றால் ஷப்ப அலா ஹுப்பிர் ரதாஇ, அது வாலிபம் ஆகின்ற வரைக்கும் என்ன செய்யும்? வாலிபம் ஆனாலும் தன்னுடைய தாயிடத்திலே அமுதை தேடி போய் நிற்கும் என்று சொல்கின்றார்கள். இந்த நப்சு அது மாதிரி தான். இதற்கு முற்று என்பது கிடையாது, இதற்கு போதும் என்கின்ற மனோபக்குவம் என்பது கிடையாது. இதற்கு வந்து அல்லாஹ் இதுவரைக்கும் எனக்கு கிடைத்தது போதும், வேற யாருக்காவது கொடுத்தா பரவாயில்லை என்று வராது. எல்லாம் எனக்கு வேணும் என்கின்ற ஆசைகளை கொண்டுதான் மனித நப்சாக இருக்கிறது. இந்த நப்சை பொறுத்த வரைக்கும் அதை கட்டுப்படுத்துவதற்கான ஆற்றல் மனிதனுக்கு இருக்கிறதா என்றால் அது ரொம்ப கஷ்டமான ஒன்று. ஒருவேளை ஆற்றல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கான ஆற்றலை அல்லாஹ் வழங்குகிறான். எதன் மூலமாக வழங்குகிறான்? ஒரு இபாதத்தின் மூலமாக வழங்குகிறான். தொழுகையில் அது கிடைப்பது அல்ல, ஜகாத்தில் அது கிடைப்பதல்ல, ஹஜ் போன்ற வணக்கங்கள் அது கிடைப்பதில்லை. ஒரு மனிதன் தன்னுடைய நப்சை தன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்வதற்கான பிரதான இபாதத்தாக அல்லாஹ் நோன்பை ஆக்கி இருக்கின்றான். ரமலானுடைய நோன்பாக இருக்கலாம், இன்னொரு நோன்பாக இருக்கலாம். நப்சுக்கான அந்த கட்டுப்பாடு என்பது அல்லாஹ் நோன்பில் வைத்திருக்கிறான். அந்த நோன்பின் மூலமாக மனிதன் தன்னுடைய நப்சை ஒரு குறைந்தபட்ச அளவிற்காக என்ன செய்ய முடியும்? கட்டுப்படுத்த முடியும். நோன்பினுடைய நேரங்கள்ல அதை நாம் உணர முடியும். நோன்பு வச்சிருக்கிறோம், வீட்டுல யாருமே இல்லை, தனியாக இருக்கிறோம். பாவம் செய்வதற்கு மனது ஆசைப்பட்டாலும் நாம் அதை செய்ய மாட்டோம். ரம்ஜான் மாசமா இருக்கு, நோன்பு வச்சிருக்கோம் நம்ம, இப்ப இது செய்யக்கூடாது என்கின்ற எண்ணம் வருவதற்கு காரணம் என்ன? நோன்பாக இருக்கிறது. இதே மற்ற நேரங்கள்ல நோன்பு அல்லாத காலங்கள்ல தனியா நம்ம வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா குற்றம் செய்ய வேண்டும், பாவம் செய்ய வேண்டும் என்ற ஆசை வந்தால் அதனை உடனடியாக செய்வதற்கான வாய்ப்புகள் அமைகிறது. நாம் ரமலான் போன்ற காலங்கள்ல தொழுகையை விடுவதற்கு மனது வருவது இல்லை, பாவங்களை செய்வதற்கு குறைந்தபட்ச மனது வருவதில்லை, நிறைய நன்மைகளை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார்கள், இந்த நஃப்ஸுக்கான முழு கட்டுப்பாடு என்பது அல்லாஹ் நோன்பில் வைத்திருக்கிறான். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நோன்பின் பிரதான நோக்கமாக பல்வேறு விஷயங்கள் இருந்த போதிலும் நோன்பின் பிரதானம் என்பது பசித்திருந்து, விழித்திருந்து, தனித்திருந்து இறை நெருக்கத்தை பெறுவதற்கான விஷயத்தை அல்லாஹ் நோன்பில் வைத்திருக்கிறார். அதை தடுக்கக்கூடிய ஒன்றாகத்தான் நஃப்ஸு இருக்கிறது. அந்த நஃப்ஸை தூய்மைப்படுத்துகின்ற நோன்புகளாக அல்லாஹ் நம்முடைய ரமலானுடைய நோன்புகளை அல்லாஹ் ஆக்கில் புரிவானாக. அப்படிப்பட்ட நோன்பாளிகளாக நம்மை ஆக்கில் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்க ஆசைப்படலாமா வேணாமா? தாராளமாக நீங்கள் ஆசைப்படுங்கள், தாராளமாக நீங்கள் ஆசைப்படுங்கள். ஒரு ஹதீஸில் இப்படி வருகிறது, இதா தமன்னா அஹதுக்கும் ஃபல்யன்துர் மா தமன்னா.
நீங்க ஆசைப்படுங்க, ஆனா ஆசைப்பட்டால் எது மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் என்பதை நீங்கள் கவனித்து ஆசைப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத் தருகின்ற, ரசூலுடைய பொருத்தத்தை பெற்றுத் தருகின்ற மாதிரியான விஷயங்கள் ஆசைப்படணுமே தவிர பாவமான காரியங்களை அல்லது இறைவனுடைய கோபத்தை, சாபத்தை, லானத்தை பெற்றுத் தருகின்ற காரியங்களை நீங்கள் ஆசைப்பட்டு விடக்கூடாது. ஆசைப்படுவது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. அவைகள் நல்ல ஆசைகளாக இருக்கின்ற பொழுது அவைகள் அங்கே நன்மைகளாக மாறுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்னத் அஹ்மதில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இதா தமன்னா அஹதுக்கும், உங்களில் ஒருவர் ஆசைப்பட்டால் ஃபல்யன்துர் மா தை மா யதமன்னா, அவர் என்ன ஆசைப்படுகிறார் என்பதை சற்று கவனித்து பார்த்துக் கொள்ளவும். ஏன்னா ஃபஇன்னஹு லா யத்ரி மா யுக்தபு லஹு மின் அம்னியத்திஹி, அவர் என்ன ஆசைப்படுகிறானோ அதற்கு தகுந்தாற்போல நன்மைகளும் எழுதப்படும், அதற்கு தகுந்தாற்போல பாவங்களும் என்ன செய்யப்படும், எழுதப்படும். எனவே ஃபல்யதமன்னா கைரா, அவன் தன் வாழ்க்கையில் நல்லதை ஆசைப்பட்டு விட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய முஸ்லிம்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் எப்படி வச்சிருக்கிறார் அப்படின்னா, நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டாலே அதற்கு உடனடியாக நன்மைகள் கிடைக்கிறது. நான் ஒரு பத்து ஏழைக்கு உணவு கொடுக்கணும், இன்றைக்கு தஹஜ்ஜத் எப்படியாவது தொழுதரணும், இன்றைக்கு இது மாதிரியான நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு விட்டால் பட்ட ஆசைக்கு முதல் நன்மைகள் கிடைத்து விடுகிறது. அடுத்து அந்த இபாதத்தை நாம் செய்கிறோம் என்றால், பத்து ஏழைகளுக்கு உணவு கொடுக்கிறோம், தஹஜ்ஜத் தொழுது விட்டோம் என்றால் அந்த இபாதத்திற்கான நன்மைகள் தனியாக கிடைக்கிறது. இங்கு ஆசைகளுக்கே கூலி இருக்கிறது. எனவே உங்கள் ஆசைகளை நீங்கள் நல்ல ஆசைகளாக ஆக்கிக் கொள்ளுங்கள், நல்ல ஆசைகளாக நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், ஆக்கிக் கொள்கின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே மாதிரி நல்ல ஆசைகளை நீங்கள் படுகிறீர்கள் என்று சொன்னால், இதா தமன்னா அஹதுக்கும் கைரா ஃபல்யஸ்தக்ஸிர், அந்த நல்ல ஆசைகளை நீங்கள் அதிகமாக்கிக் கொள்ளுங்கள். அதை குறைச்சு நீங்க ஆசைப்படாதீங்க. எவ்வளவு தூரம் நீங்கள் அதிகமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ள முடியுமோ அந்த ஆசைகளை நீங்கள் அதிகமாக நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், ஆக்கிக் கொள்ளுங்கள். இதா தமன்னா அஹதுக்கும் ஃபல்யஸ்தக்ஸிர், உங்களில் ஒருவர் நல்ல விஷயங்களை ஆசைப்பட்டால் அவர் அதிகமாக ஆசைப்படட்டும். ஏன்னா அவருடைய ஆசை என்பது ஒருவேளை அவரால் முடியாமல் இருக்கலாம், பொருளாதார வசதி இல்லாமல் இருக்கலாம், அல்லது உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது வாய்ப்புகள் சூழ்நிலைகள் வாய்க்காமல் இருக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள், உங்கள் ஆசைகளை உங்களை வைத்து நீங்கள் கேட்காதீர்கள். என்னால முடியாது, எனக்கு வாய்ப்பு இல்லை, எனக்கு சூழ்நிலை இல்லை என்று நீங்கள் நினைத்து அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டாம். நீங்கள் கேட்பது ரப்பிடத்தில். எனவே நீங்கள் என்ன செய்யுங்கள், ஃபஇன்னமா யஸ்அலு அப்து அர்-ரப்ப, தன்னுடைய அடியா தன்னுடைய ரப்பை தான் ஒரு அடியான் கேட்கிறான். எனவே உங்களுடைய நல்ல ஆசைகளை நீங்கள் எவ்வளவு உயரமாக எவ்வளவு தூரம் அதிகப்படுத்தி நீங்கள் ஆசைப்பட முடியுமோ அவ்வளவு தூரம் என்ன செய்யுங்கள், நீங்கள் ஆசைப்படுங்கள். ஆசைப்படுகின்ற விஷயத்தை நீங்கள் என்ன செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்கள். அதற்கான வாய்ப்புகளை அல்லாஹ் தரப்போகின்றார். எதிர்வருகின்ற ரமதான்ல எப்படியாவது நம்ம என்ன செய்யணும், ஒரு பதினஞ்சு குர்ஆன் முடிச்சிடணும் ஆசைப்படுவோம். அந்த ஆசைகளுக்கான வாய்ப்புகள் நம்முடைய கண்ணுக்கு முன்னால் தெரியாம இருக்கலாம். கடை இருக்கு, வியாபாரம் இருக்கு, குடும்பம் இருக்கு, நல்லது கெட்டது இருக்கு. இதுல கிடைச்ச கேப்ல எப்படி என்னால் குர்ஆன் ஓத முடியுமா தெரியலையே. இது நம்முடைய சூழ்நிலைக்கு நம்முடைய அறிவுக்கு நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அதிக ஆசைகளை பட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கின்ற பொழுது அதற்கான சூழ்நிலைகளை இறைவன் உருவாக்குகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, ஃபஇன்னமா யஸ்அலு ரப்பஹு, அந்த அடியான் தன் ரப்பிடத்தில் கேட்கிறான். ரப்பு நினைத்தால் அதற்கான சாதகங்களை ரப்பு உருவாக்கி தருவான். எனவே இபாதத்து போன்ற நல்ல விஷயங்கள்ல, குறிப்பாக எதிர்வருகின்ற ரமதானுடைய காரியங்கள்ல நாம் வழக்கம் போல சில பழக்கங்களை வைத்திருக்கிறோம். நம்ம நமக்கு ரமதான் வந்துட்டா நிறைய ஆசை இருக்கு, இரவு முழுக்க ரெண்டு தொழுகணும், தஹஜ்ஜத் தான் தொழுதரணும், அல்லது இஷ்ராக் துஹா அவ்வாபின் போன்ற தொழுகைகளை தொழுகணும், நிறைய நிறைய தான தர்மங்களை செய்யணும், நிறைய நிறைய குர்ஆன்களை என்ன செய்யணும் ஓதணும், தராவீஹ் பிசினஸ் காரணம் காட்டி விட்டுறக்கூடாது என்கின்ற நிறைய ஆசைகள் இருக்கிறது. ஒரு பக்கம் ஆசைகள் வருகின்ற அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் நம்மை தடுக்கின்ற காரியங்கள் நப்சு செய்து கொண்டே இருக்கும். கடை இருக்கு, வியாபாரம் இருக்கு, கடன் இங்க இருக்கு, இவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணி இருக்கோம், அவனுக்கு என்ன செய்ய பணம் கொடுக்கணும், அடுத்து இவ்வளவு தேவைகள் இருக்கு, ஸ்கூல் ஃபீஸ் இருக்கு, காலேஜ் இருக்கு, பிள்ளைகளுக்கு திருமணம் முடிக்கணும், இந்த லோன் கட்டணும் என்கின்ற தடைகளை நப்சு என்ன செய்யும் உருவாக்கும். பெருமானார் சொன்னார்கள், எதையுமே நீ கருத்தில் கொள்ள வேண்டாம், உன்னுடைய ரப்பிடத்தில் நீ கேள். அதிகம் ஆசைப்படுவோம் நம்ம, அந்த ஆசைக்கான வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்து விட்டால் நிச்சயமாக அதற்கான நன்மைகள் கிடைக்கும். ஒருவேளை அப்படி வழிகள் வரல, நினைச்ச மாதிரி நம்மளால் இபாதத்து செய்ய முடியலை என்றால் ஆசைப்பட்டதற்கான நன்மைகள் நம்முடைய ஏட்டில் என்ன செய்யப்படும், எழுதப்படும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எனவே எதிர்வருகின்ற ரமதானில வழக்கமான காரணங்களை தடுப்புகளை சொல்லிக் கொள்ளாமல் எத்தனை தடைகள் வந்தாலும் அவைகளை மீறி நாம் இபாதத்து செய்வோம். வருஷத்துல ஒரு மாசம், அடுத்த ரமதான் உயிரோடு இருப்போமா, அல்லாஹுக்கு தான் வெளிச்சம். கிடைத்த ரமதானில் அதிக அதிகமான இபாதத்துகளை, அதிக அதிகமான குர்ஆன் திலாவத்துகளை, அதிக அதிகமான தான தர்மங்களை, அதிக அதிகமான இரவு நேரத்துடைய வணக்கங்களை, அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்தில் அழுது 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 துஆ கேட்கின்ற நசீபை ரப்பே எங்களுக்கு இந்த வருகின்ற ரமதானில ஆரோக்கியத்தோடு ஆர்வத்தோடு செய்கின்ற நசீபை ரமதான் பிறை இறுதி பெருநாள் பிறை பார்க்கின்ற வரைக்கும் கொடுப்பாயாக என்று துஆவை அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக கேட்போம். அதற்கான சூழ்நிலைகள் அல்லாஹ் என்ன செய்து தருவான். அல்லாஹ் நாடி விட்டார் நிச்சயமாக தருவான் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஹஜ்ரத் தல்ஹத் இப்னு ஹுராஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சுனன் இப்னு மாஜாவில் அதிக அறிவிக்கப்படுகின்ற ஒரு அழகான ஹதீஸ். Abdullah bin Jabir Jabir bin Abdullah ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப கவலையோடு உட்கார்ந்து இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது யுத்தம்லாம் முடிஞ்சு சில நாட்களுக்கு பின்னால் இந்த நிகழ்வு. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, ஜாபிர் ஏன் கவலையோடு உட்கார்ந்து இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை என்று. யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தந்தை அப்துல்லா உஹதுல ஷஹீத் ஆயிட்டாங்க. ஆனா அவர் ஷஹீத் ஆனதோடு மட்டுமல்ல, ரெண்டு விஷயத்தை விட்டுட்டு போயிட்டாங்க என் தலைமையில. ஒன்று, என் குடும்பத்தை பார்க்கின்ற பொறுப்பு எனக்கு, எங்க அம்மாவை பார்க்கணும், என் கூட பிறந்தவங்களை பார்க்கணும், என்னுடைய குடும்பத்தை பார்க்கணும், இந்த பொறுப்பு எனக்கு வந்து இருக்கிறது ஒன்று. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஒதரக்க தைனன், சில கடன்களை விட்டுட்டு போயிருக்கிறான். இது ரெண்டையும் எப்படி நான் மேனேஜ் பண்ண போறேன்னு தெரியல. இந்த ரெண்டையும் நான் எப்படி கவனிச்சு நான் எங்க அத்தா மாதிரி அதுல ஜாபிர் பின் அப்துல்லாவா நான் கொண்டு போறேன் எனக்கு தெரியலே என்று ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, கவலையோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்ட போது இந்த பதிலை சொன்னாங்க. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜாபிரே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீ கவலைப்பட வேண்டாம், இதை எப்படி நம்ம செய்வோம் என்று நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் யோசிக்க வேண்டாம். முதல்ல ஒரு சந்தோஷமான விஷயத்தை கேட்டுக் கொள்ளுங்கள். கவலையோடு இருந்த ஜாபிருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபச்சோபனத்தை சொல்கின்றார்கள். உன்னுடைய தந்தை உஹதுல ஷஹீதானாரு, உஹதுல ஷஹீதான உன்னுடைய தந்தையை அல்லாஹ் எப்படி சந்தித்தான் தெரியுமா? எப்படி சந்தித்தான் தெரியுமா? ஜாபிர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, எப்படி என் தந்தை அல்லாஹ் சந்தித்தார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா கல்லம் அல்லாஹு அஹதன் கத்து இல்லா பி வராஇ ஹிஜாப். அல்லாஹ் ஒரு இடத்துல பேச வேண்டும் என்றால் திரையிட்டு தான் பேசுவான். திரைக்கு முன்னால் இறைவனும் திரைக்கு பின்னால் அடியானும் இருந்து தான் பேசுவான். ஆனால் உன் தந்தை அப்துல்லாவிடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வகல்லம அபாக, உன்னுடைய தந்தையிடத்தில் அல்லாஹ் பேசினான், பிகைரி ஹிஜாபின், ஹிஜாப் இல்லாமல் தந்தை அப்துல்லாஹ்விடத்துல அல்லாஹ் பேசினான். அதோடு மட்டுமல்ல, அல்லாஹ் இப்பொழுது உன் தந்தை அப்துல்லாஹ்விடத்தில் கேட்கிறான், ஃபயா அப்தி தமன்ன அலைய உஅதீக, தமன்ன அலைய உஅதீக, நீ இப்ப என்னிடத்தில் வந்து விட்டாய், நீ என்னிடத்தில் என்னவெல்லாம் ஆசைப்படுகிறாய் நீ கேளு, உஅதீக உனக்கு தருகிறேன் என்று அல்லாஹ் உன் தந்தையிடத்தில் கேட்கிறான். ஹஜ்ரத் அப்துல்லா அவங்களுடைய தந்தை என்ன செய்யறாங்க, ரெண்டு விஷயத்தை கேட்கிறாங்க. கால யா ரப்பி துஹயீனி ஃபஅக்துலு ஃபீக சானியா, எனக்கு திரும்ப உயிர் கொடுத்து உலகத்தில் அனுப்பு, நான் திரும்ப உலகத்துக்கு போகணும், திரும்ப உலகத்திலே எதிரிகளிடத்திலே போரிட்டு ஷஹீத் ஆகணும், திரும்ப உன்னிடத்திலே வரணும் என்ற ஆசையை கேட்கின்றார்கள். அல்லாஹ் சொல்கிறான், உலகத்துல மரணித்து இங்கு வந்து விட்டால் திரும்ப உலகத்திற்கு என்ன செய்ய முடியாது, போக முடியாது. உலகத்துக்கு என்ன செய்ய முடியாது, நீங்கள் போக முடியாது. அடுத்து இரண்டாவது ஆசை என்னன்னு கேட்கின்ற பொழுது உன் தந்தை அல்லாஹ்விடத்திலே சொன்னார்கள், ஃபயா ரப்பி ஃபப்லக் மின் வராஇ, நான் இப்பொழுது எப்படி இருக்கிறேன், சொர்க்கத்தில் எப்படி இருக்கிறேன், நீ என்ன மாதிரியான நிஅமத்தை எனக்கு நீ தந்திருக்கிறாய் என்கின்ற இந்த செய்தியை என் குடும்பத்தார்களுக்கு என் தோழர்களுக்கு நீ எப்படியாவது கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் என்று அல்லாஹ்விடத்துல உன் தந்தை அப்துல்லா கேட்டது நிமித்தமாகத்தான் நான் உன்னிடத்தில் வந்து இந்த செய்தியை சொல்லுகிறேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப இந்த ஹதீஸினுடைய விளக்கத்தில் பார்க்கிறோம், ஒரு மனிதனுடைய ஆசைகள் என்பது நிறைவேறுவது என்பது இறைவனின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அதே நேரத்தில் அந்த ஆசைகள் உலகமாக இருந்தாலும் சரி, இறந்த பிறகாக இருந்தாலும் சரி, அந்த ஆசைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாடிவிட்டால் என்ன செய்து விடுவான்? நாம் இல்லாமல் இருந்தாலும் நம் ஆசைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து விடுவான் என்பதைத்தான் இந்த ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கின்றார், நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில ஆசைகள் இருந்துச்சு. சில ஆசைகள் என்ன செஞ்சாங்க, அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்பட்டாங்க. அவங்களுடைய பிரதான ஆசை என்ன தெரியுமா? உலகத்துல மனிதனா பிறந்த அத்தனை பேருமே முஸ்லீமா இருக்கணும், யாருமே காஃபிரா இருக்கக்கூடாது, யாருமே கிறிஸ்டினா இருக்கக்கூடாது, யாருமே யகூதிகளா மஜூசிகளா இருக்கக்கூடாது. உலகத்தில் பிறந்த அத்துணை குழந்தைகளும் அத்துணை மனிதர்களும் ஆண் பெண் அத்தனை பேருமே முஸ்லீமா இருக்கணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு ஆசைப்பட்டாங்க. அந்த ஆசை எந்த அளவிற்கு இருந்துச்சு அப்படின்னா, அவர்கள் உயிரை அவர்களே மாய்த்துக் கொள்வார்கள் போலும் என்கின்ற அளவிற்கு ஆசைப்பட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. உடனே அல்லாஹ் என்ன செய்தான், அந்த வசனத்தை இறக்கிறான். ஃபஇன்னல்லாஹ யுதில்லு மன் யஷா வ யஹ்தி மன் யஷா. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு என்ன செய்கிறான், நேரான வழியை காட்டுகிறான். தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், நேர்வழி அற்ற முறைகளை, கெட்ட வழிகளை அல்லாஹ், லலாலத்தை அல்லாஹ் காட்டுகிறான். சொல்லிட்டு அல்லாஹ் இப்படி பெருமானாருக்கு உபதேசம் செய்கின்றான். ஃபலா தத்ஹப் நஃப்ஸக அலைஹிம் ஹஸராத். கவலைப்பட்டு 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 இவங்கெல்லாம் முஸ்லீமாகலையே, இவங்கெல்லாம் இஸ்லாத்துக்கு வரலையே என்று கவலையில் உங்களுடைய உயிரை நீங்கள் மாய்த்துக் கொள்ள வேண்டாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்கின்ற அந்த வசனத்தை அல்லாஹ் சொல்லிவிட்டு, இன்னல்லாஹ் அலீமு பிமா யஸ்னஊன். இவர்கள் யாரு முஸ்லீமு, யாரு காஃபிரு, யாரு எப்படிப்பட்டவங்க, என்ன காரியங்களை செய்கிறார்கள் என்பதை அல்லாஹ் என்ன செய்கிறான், அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான் என்ற வசனத்தை சொல்லி காட்டினான். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசையாக உலகத்தில் அத்துணை நபர்களும் முஸ்லீமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டா ஹயாத்தா இருக்கும்போது, சக்கராத்தில் இருக்கும்போது என்ன ஆசைப்பட்டாங்க? அவங்களுடைய உயிர் போகின்ற நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் என்ன கேட்டாங்க? மலக்குல் மௌத் உள்ள வருகின்ற போது கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உள்ள வர்றாங்க. உள்ள வந்த ஜிப்ரீலிடத்திலே சொல்கின்றார்கள், சக்கராத்துடைய இந்த வேதனை கடுமையாக இருக்கிறது. பெருமானார் சொன்னாங்க, எனக்கே இவ்வளவு கடுமையாக இருக்கிறதுனா என் உம்மத்து தாங்க மாட்டாங்க. அல்லாஹ்விடத்துல கேட்டு சொல்லுங்கள், ஹஃபிஃபன உம்மத்தி, என் உம்மத்திற்கு சக்கராத்துடைய வேதனையை நீங்கள் குறைக்க சொல்லுங்கள். ரெண்டாவது என்ன கேட்டாங்க அல்லாஹ்விடத்துல, எல்லா உம்மத்துக்கும் சக்கராத்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாவே அவங்க எந்த இபாதத்தை செஞ்சா நன்மை கிடைக்காது, பாவ மன்னிப்பு கேட்டாலும் பாவங்கள் மன்னிக்கப்படாது. ஆனால் என் உம்மத்துக்கு சக்கராத்து வந்து அவர்களின் ரூஹ் என்பது கர்கரா, தொண்டைக்கும் நாவுக்கும் மத்தியில் இழுத்து கொண்டிருக்கின்ற போது ஒரு ஒரு அடியான் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டால் என் உம்மத்திற்கு அல்லாஹ் மன்னிப்பை தர வேண்டும். தௌபாவை கேட்டால் அந்த என் உம்மத்தினுடைய அந்த மனிதன் தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்துடைய நேரத்தில் ரெண்டு ஆசையை முன் வச்சாங்க. ஒன்று, என் உம்மத்திற்கு என்ன செய்தாக வேண்டும், சக்கராத்தின் வேதனை குறைத்தாக வேண்டும். இன்னொன்று, கர்கராவுடைய நேரத்தில் கூட என என்னுடைய உம்மத்தில் ஒரு முஸ்லிம் அல்லாஹ்விடத்துல தௌபா செஞ்சா, இஸ்திக்ஃபார் செஞ்சா, சில துஆக்களை செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இங்கே சொல்ல வருகின்ற செய்தி ஒன்றுதான். நம்முடைய ஆசைகள், அது நல்ல ஆசைகள், கெட்ட ஆசைகள் இரண்டு விதமாக பிரித்த போதிலும் நம்முடைய ஆசைகளை நாம் நல்ல ஆசைகளாக இறைவன் விரும்புகின்ற இறை நெருக்கத்தை பெற்றுத் தருகின்ற மாதிரியான ஆசைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கொள்ளுவோம். முடியும் முடியாது என்பதையெல்லாம் தாண்டி அதற்கான வாய்ப்புகளை, அதற்கான சூழ்நிலைகளை அல்லாஹ் என்ன செய்து தருகிறான், நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஆசைப்பட்டாங்க உலக வாழ்க்கையில, வதித்து அன்னி கத் ரஅய்து இஹ்வானனா, நான் என்னுடைய சகோதரர்களை நான் பார்க்க ஆசைப்படுகிறேன். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்க அலஸ்னா இஹ்வானக, நாங்க உன்னுடைய உங்களுடைய சகோதரர் இல்லையா என்று கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் என்னுடைய தோழர்கள், பல் அன்தும் அஸ்ஹாபி, நீங்கள் அத்தனை பேர் என்னுடைய தோழர்கள். அடுத்து சொன்னாங்க, அப்ப யாரு சகோதரர்கள் யாரு? வ இஹ்வானுனா அல்லதீன லம் யஅது பஅது, நான் இறந்ததற்கு பின்னால் உலகத்தில் யாரெல்லாம் முஸ்லீமா இருப்பாங்களோ அவங்க அத்தனை பேரும் என்னுடைய சகோதரர்கள், அவர்களை நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹஜ்ரத் நபித்தோழர்ல சில முக்கியமான நபித்தோழர்களுடைய சில ஆசைகள்ல ஒன்றே ஒன்றை சொல்லி நிறைவுக்கு வருகின்றேன். ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, சஹாபாக்களுக்கு மத்தியில் இருக்கும்போது சொன்னாங்க, தமன்னௌ, நீங்க எல்லாமே ஆசைப்படுங்க அப்படின்னா, நீங்க எல்லாமே என்ன செய்யுங்க, ஆசைப்படுங்க அப்படின்னா. அப்ப அதுல இருந்து ஒரு மனிதர் எழுந்திருத்து என்ன செஞ்சார், இப்படி சொன்னார், நான் அல்லாஹுடைய பாதையில என்னுடைய வீடை, சொத்தை, தங்கத்தை, அத்தனை விஷயங்களையும் நான் என்ன செய்கிறேன், செலவு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று ஒருத்தர் சொன்னார். அடுத்தது இன்னொரு தோழர் எழுந்திருத்து சொன்னாங்க, என் வீடு முழுக்க பவளங்களாக தங்கங்களாக மாற வேண்டும், அந்த மொத்த பவளங்களையும் தங்கங்களையும் நான் அல்லாஹுடைய பாதையில் என்ன செய்யதாக வேண்டும், நான் செலவு செய்தாக வேண்டும் என்று என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அப்ப மூன்றாவது இன்னொரு மனிதர் சொல்கின்றார்கள் சஹாபாக்கள்ல, நான் என்னுடைய மரண நேரத்துல கலிமா சொல்லி என்னுடைய பாவங்கள் முழுமையாக மன்னிக்கப்பட்ட நிலையில நான் மரணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொன்னான். இந்த ஹதீஸினுடைய விளக்கத்தில் ஹதீஸுகள் சொல்லி காட்டுகின்றார்கள், நம்முடைய ஆசைகள், நாம் நல்ல விஷயங்கள் எதுவானாலும் ஆசைப்படலாம், அதே நேரத்துல நம்முடைய மறுமைக்கும் நன்மை சேர்க்கின்ற ஆசைகளை அதிகமாக நாம் பட வேண்டும். உலக வாழ்க்கையில என் மக்களுக்கு, என் மனைவிக்கு சொத்து சேர்க்க வேண்டும், அது என்னுடைய ஆசை. என் மக்களை நல்ல முறையில் உருவாக்க வேண்டும் என் ஆசை. என் கண்ணுக்கு பின்னால் என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களுக்கான வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என் ஆசை. அதே நேரத்துல இந்த ஆசைகளோடு உங்கள் கபருக்கு நன்மையை தேடி தருகின்ற, உங்கள் மஹ்ஷருக்கு நன்மையை கொண்டு வந்து இழுத்து தருகின்ற அது மாதிரியான ஆசைகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்டுக் கொள்ளுங்கள். ஒரு முஃமினுக்கான பிரதான ஆசையாக தன் வாழ்க்கையில இறுதியாக என்ன இருக்கணும் அப்படின்னா, மரணிக்கிற நேரத்துல முஸ்லீமா மரணிக்கணும். மரணிக்கிற நேரத்துல கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை நாவார மனதார சொல்லி மரணிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அத்தனை பேருக்கும் தரணும். அது கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் அடியார்களே, உலகத்தில் மனித ஆசைகள் எல்லை இல்லை, முற்று பெறாது என்று இருந்த போதிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் உள்ளத்தில் தோன்றுகின்ற ஆசைகள் அத்தனையுமே இறை நெருக்கத்தை, இறை பாசத்தை, கபருக்கு பின்பாக நன்மையை சேர்த்து தருகின்ற நல்ல ஆசைகளாக அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. நஃப்ஸின் மூலமாக, ஷைத்தானின் மூலமாக இறைவனின் கோபத்தை, இறைவனின் சாபத்தை, அல்லாஹ்வுடைய பரக்கத்தை, நிஅமத்தை விட்டு தூரப்படுத்துகின்ற பாவமான ஆசைகளையோ குற்றமான ஆசைகளையோ அல்லாஹ் நஃப்ஸின் மூலமாக ஏற்படுத்தினால் அவற்றை செய்யாமல் பாதுகாக்கின்ற நசீபை அல்லாஹ் நம் அத்தனை பேருக்கும் தந்தல் புரிவானாக. எதிர் வருகின்ற ரமதானில நிறைய நிறைய இபாதத்துகளை செய்வதற்கான ஆசைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி அதற்கான சூழ்நிலைகளை ரமதானில் ஆரோக்கியத்தோடு ஆர்வத்தோடு செய்கின்ற நசீபை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ரமதானிலே கூலியாக இறைவனையே பெறுகின்ற நல்ல மக்களாக அல்லாஹ் நம் அத்தனை பேரையும் ஆக்கல் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.